ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களை சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, மார்க் எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல, அவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் அவர் வெளியரங்கமாய் பட்டணத்தில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்தரமான இடங்களில் தங்கியிருந்தார். எத்திசையிலும் இருந்து ஜனங்கள் அவரிடத்தில் அவரிடத்திற்கு வந்தார்கள். எத்திசையிலிருந்து வனாந்தரமான ஒரு இடம், தனிமையான ஒரு இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, என்ன சம்பவம் நடக்கிற? ஒரு குஷ்டரோகியை கர்த்தர் சுகமாக்குகிறார். குஷ்டரோகி வந்து கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்ன சுத்தமாக்க அப்படின்னு சொல்லி. உடனே ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டுப்பா, நீ சுகமாக அப்படின்னு சுகமாயிட்டான். ஆண்டவர் சொல்றாரு, நீ வேற யாருக்கிட்டும் சொல்லாம ஆசாரியின் இடத்துல போய் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரியிடத்துல சொன்ன அந்த வார்த்தைகள் என் அன்பு தெய்வ பிள்ளையை எல்லாரிடத்திலும் கே எல்லாரிடத்திற்கும் அறியப்படுகிறது. இன்றைக்கு நம்ம சாட்சி சொல்லுகிறது எதுக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒருத்தவர் இருக்கிறாரு, அவர் இன்றைக்கு அற்புதம் செய்கிறார் என்பதுதான். அல்லேலூயா. அவர் அற்புதம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, இந்த இந்த சங்கதி எல்லா இடத்திலும் பரவுகிறது, எல்லா இடத்திலும் பிரஸ்தபம் பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளை, தேவ சமூகத்துக்குள்ளாக நம்ம சாட்சி சொல்லுங்க. இந்த வருஷத்திற்கு கடைசியில வந்திருக்கிறோம். சாட்சி சொல்ல தயங்காதீங்க. இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் எப்படி நடத்தினான்னு சொல்லி சாட்சி சொல்ல முன் பாருங்க. என் அன்பு தேவ பிள்ளை, நான் முந்தா நேற்று கூட நான் சொன்ன பாருங்க, வாழப்பாடி பக்கத்தில் ஏஜ் சபையில ரிவைவல் ஏஜ் ரிவைவல் ஏஜ் ஏசி சபையில ஒரு மெராக்கல், ரெண்டு மெராக்கல் நடந்தது. நிறைய பேருக்கு டெலிவரன்ஸ் ஆச்சு. ஆனால் ரெண்டு வருஷமாய் நடக்க முடியாத இருந்த தாயாரை அந்த ஸ்டிக்கை வைத்து கொண்டு நடந்த தாயார் என் அன்பு தேவ பிள்ளையே தன்னிச்சையாக நடக்க முடியாத கர்த்தர் கிருபை செய்தார். இது நடக்கிறதுக்கு ஒரு அற்புதம், ஒரு அதிசயம். என் அன்பு தேவ பிள்ளையே, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் ஜீசஸ் ரிடீம்ஸ்ல இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்துல அதே பட்டணத்துல நான் பிரசங்கம் பண்ணும்போது ஒரு நபரை கர்த்தர் எழும்பி நிற்க வைத்து அவருடைய காரியங்களை கர்த்தர் சொன்னார். அவர் போயிட்டு அவருடைய ஆசாரியனாகிய, அவருடைய ஆவிக்குரிய தகப்பனாகிய, அவருடைய சபையினுடைய போதகராய் அவரிடத்துல சொன்ன பிறகு அவர் என்னை அழைத்த நபர்கள் நிமித்தம் மீண்டுமா என்னுடைய சபைக்கு வர வேண்டும், என்னுடைய சபைக்கு அவர் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைத்து அந்த இடத்திலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக பயன்படுத்தினபடியினால்தான் ஆண்டவர் அங்கே பிறவில இருந்து காது கேட்காத ஒரு தாயாருக்கு கர்த்தர் காதை கேட்க செய்தார். ரெண்டு வருஷமா ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நடக்க முடியாத கால்கள், ரெண்டு கால்களையும் கர்த்தர் நடக்க செய்தார். எப்படி இது?
அந்த சகோதரர் போய் தன்னுடைய ஆசாரியனாகிய தன்னுடைய ஆவிக்குரிய தகப்பனாகிய போதகரிடத்துல போய் சொன்ன பின்பு, என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் என்னை அழைத்து அந்த இடத்துல பயன்படுத்தினார். அவர் சபையார் மாத்திரமல்ல, நிறைய மக்கள் வந்து கூடினார்கள். இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தில் இருக்கும்போது கூட தேவ ஜனங்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, ஜனங்கள் அவரிடத்துல வந்தார்களா? எத்திசையிலிருந்து வந்தார்களா? அல்லேலூயா. அப்ப சாட்சி சொல்லுகிறதுல நம்ம எந்த விதத்திலையும் கூச்சப்படக்கூடாது, தயக்கப்படக்கூடாது. பாருங்க, அந்த ஒரு நபர் போய் சாட்சி சொன்னது நிமித்தம் அந்த சபையில அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடந்திருக்குது. அவரே சொல்லாம, சரி நம்ம வந்தோம், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தாரு, என்னை குறிச்சு பேசினாரு, தீர்க்க தரிசனமா பேசினார், கடந்த காலத்தை பேசினாரு, நிகழ்காலத்தை பேசினார், இனி நடக்க போகிற காரியத்தை பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு இருந்திருக்கலாம். பாருங்க, அவர் தன்னுடைய போதகரிடத்துல சொன்ன பின்பு இந்த அற்புதம் நடக்கிறது, இந்த அதிசயம் நடக்கிறது. அவர் அந்த கூட்டத்துக்கு அவரும் வந்திருந்தார். அவர் அந்த சபையை சேர்ந்தவர் தான். அவர் சொல்லிட்டு போனார், அடுத்த வருஷம் கர்த்தர் சொன்னபடியே ஒரு பிசினஸை ஆரம்பிக்க போகிறேன், அதுக்காக ஜெபம் பண்ணீங்க பாஸ்டர். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, சாட்சி சொல்கிறதுல நீங்களும் நானும் கெட்டு போறது கிடையாது. இதுல கர்த்தருடைய நாம மகிமைப்படும். ரெண்டாவது, விடுதலையாக்கப்படாதவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். அதற்கு உரிய ஆசீர்வாதம் உனக்கு மட்டும்தான். அல்லேலூயா. சாட்சி சொல்லுகிற உனக்கு மட்டும்தான். சாட்சி சொல்ல தயங்காதீங்க. கர்த்தர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார், அவர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றி துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசுற வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, எல்லா மக்களுக்கு மத்தியிலும் நீர் எங்களுக்கு செய்ததை நாங்கள் ஆண்டவரே அப்பா கூச்சப்படாமல் பயப்படாமல் சாட்சி சொல்ல எங்களுக்கு கிருபை செய்யும். எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய விடுதலை ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கட்டும். நாங்களும் சாட்சி சொல்லி மற்றவர்களுக்கு விடுதலை ஆக்கக்கூடிய ஆண்டவரே வழியை நாங்கள் உண்டாக்கி தர கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்துகிற வெறுமையாக்குற நாளில் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆசீர்வாதம். இயேசுவின் ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.